நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், சாதாரண மனிதன் சாதித்த கைரேகை அமைப்பு. ஒரு சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய ஒரு நபர் சாதனை செய்த கைரேகை அமைப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு நபருடைய கைரேகையை பார்க்கும்போது இதில் ஒன்றுமே இருக்காது, சும்மா சாதாரணமாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து படிப்படியாக முன்னேறி பிறப்பில் அவர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பார். பிறந்து கொஞ்ச நாள் ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் சாதாரணமான ஒரு மனிதனாக இருந்தவர் படிப்படியாக உயர்ந்து ஒரு தொழிலதிபர் ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு எதனால் வருகிறது? இப்போ ஒரு கைரேகையை பார்க்குறோம் சார். ஆயுள் ரேகை நல்லா உடம்பு உடம்பு சக்தி, உயிர் சக்தி, உடல் சக்தி நல்லா இருக்கு. ஆயுள் நல்லா இருக்கு. செவ்வாய் ரேகையும் இருந்து சுக்கரமேட்டில் சுக்கரமேடு நல்லா விரிவாக இருக்குது சார். ஆயுள் ரேகை நல்லா பிரமாதமாக இருக்குது. ஆயுள் நல்லா இருந்ததுன்னா உடம்பு நல்லா பலமாக இருக்குது, உயிர் சக்தி உடம்பு நல்லா இருக்குது, பலமான உடல் அப்படின்னு நினச்சிக்கலாம். வியாதி இல்லாத நல்ல உடல். இந்த ஆயுள் ரேகையில் வெட்டு துண்டு இல்லாமல் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த ஆயுள் ரேகை என்பது சுய சக்தி, நம்மளுடைய சக்தியை காண்பிக்கக்கூடியது ஆயுள் ரேகை. இந்த ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பமாகுது சார். விதி ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிக்குது. ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிக்கும் போது சுய முயற்சியினால் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார். சரிங்களா? இந்த விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது. சரிங்களா? அப்ப உழைப்பின் மூலமாக உயரக்கூடிய ஒரு நபர் நல்ல வருமானம் வருது. அதிலிருந்து புகழ் ஆரம்பிக்குது. அந்த விதியிலிருந்து புகழ் ஆரம்பிக்குது. அப்ப சாதாரண ஒரு மனிதர் இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு நல்ல ஒரு முயற்சி, சுய முயற்சியினால் ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவியில போய் உட்கார்றார். அதன் மூலமாக அவருக்கு பேர், புகழ், செல்வம், செல்வாக்கெல்லாம் வருகிறது. சிறப்பான ஒரு உயர்வு. இது ஒன்னாச்சா? இந்த இருதய ரேகை என்று சொல்லக்கூடிய இருதய ரேகை நம்மளுடைய காதல், சந்தோஷம், இல்லற வாழ்க்கையை குறிக்கக்கூடியது இருதய ரேகை. இந்த புத்தி ரேகை என்று சொல்லக்கூடியது தலை ரேகை. அதுதான் வாழ்க்கையின் முன்னேறக்கூடிய அறிவு, திறமை எல்லாத்தையும் காண்பிக்கக்கூடியது. புத்திசாலித்தனம், வாழ்க்கையில் உயர்வை காண்பிக்கக்கூடியது தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை. இது ரெண்டும் சேர்ந்து ஒரே ரேகையாக மாறிடுது. சரிங்களா? இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரே ரேகை ஆகும்போது நல்ல பலமான அமைப்பு. புத்தியும் இருதயமும், புத்தி ரேகையும் இருதய ரேகையும் ஒரே ரேகை ஆகும் பொழுது பலமான மனிதராக மாறுகிறார்.
அதாவது செய்கிற செயல்ல கரெக்டாக ஒரு முழுமையாக முயற்சி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகிறது, ஒரு பலமான அமைப்பு. இருதய ரேகையும் புத்தி ரேகையும் இணைஞ்சிட்டா நிறைய பேருக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் உயர்ந்தவங்களுக்கு ரெண்டு ரேகையும் ஒரே ரேகையாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது புத்தியும் இருதயமும் புத்தியும் சேரும் பொழுது மிக மிக பலசாலியாக இருப்பார்கள். ஒன்று. அதே மாதிரி இந்த ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகையும் சூரிய ரேகையும் ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்க, எல்லாமே இணையுது பாருங்க. ஆயுள் ரேகை இணைவு, புத்தி இருதயம் இணைவு, விதி சூரிய ரேகை இணைவு, இது எல்லாம் சேர்ந்து இணைஞ்சிருது. அப்போ புதன் ரேகையும் இருக்கு, அறிவு ஆற்றல் புத்திசாலித்தனமும் இருக்கு. அப்போ வாழ்க்கையில் எப்படி இருப்பாரு? சின்ன வயசுலேருந்து படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையில் ஒரு தொழிலதிபர் ரேஞ்சுக்கு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு முதலாளித்துவம் சாதாரண மனிதனாக ஆரம்பித்து அவருடைய வாழ்க்கையை சாதித்து அவர் நிறைய பேரை ஒரு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு அவளுக்கு லெவலுக்கு பெரிய ஒரு அரச போகமான வாழ்வு வாழக்கூடியவராக இருக்கிறார் இந்த கைரேகை அமைப்புடையவர். இந்த மாதிரி ரேகை இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு சுய முயற்சி, உங்களுடைய முயற்சினால் நீங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான யாருமே ஹெல்ப் பண்ணல, சுய முயற்சினால் வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு இந்த ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பம் சார். விதி ரேகை தான் பணத்தை கொடுக்கக்கூடியது, தொழிலை கொடுக்கக்கூடியது. அந்த விதி ரேகையும் சூரிய ரேகையும் நன்றாக இருந்து சார் இப்போதைக்கு இது மாதிரி இல்லை சார், இது ஒரு கைரேகை அமைப்பு, வாழ்க்கையில் உயர்ந்து படிப்படியாக ஒரு தொழிலதிபர் ரேஞ்சுக்கு வந்தது அவருடைய கைரேகை அமைப்புன்னு வச்சுக்கலாம். இப்போ இப்படி இருந்தாலும் அது நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இருதய ரேகையும் இருக்கு சார், புத்தி ரேகையும் நல்லா இருக்கு, இந்த விதி ரேகை கீழே இருந்து இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு, எல்லாமே தனித்தனியா இருக்குன்னு வச்சுங்க. அப்படி இருந்தாதான் வாழ்க்கையில உயரணுங்கிற அவசியம் கிடையாது. அது ஒரு அமைப்பு. இப்ப விதி ரேகையும் இருக்கு, ஆயுள் ரேகையும் ஆயுள் ரேகையும் நல்லா இருக்கு, வெட்டு துண்டு இல்லாம ஆயுள் ரேகை இருக்கு. இது இது வந்து செவ்வாய் ரேகை, புத்தி ரேகை, இறுதி ரேகை, சூரிய ரேகை, விதி ரேகை, இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப அவருடைய கீழ இருந்து கீழ இருந்து விதி ரேகை வந்தாலும் விதி ரேகை நல்லா இருக்கு. வாழ்க்கையில் உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு. இந்த விதி ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருக்கணும் சார். துண்டு வெட்டு நின்று போச்சுன்னா பணம் நின்று போயிடும். உங்களுக்கு சுய வருமானம், சுய உழைப்பு மூலமாக வருமானம் வரணும் அப்படின்னா இந்த விதி ரேகை, நீங்க சம்பாதிக்கிற பணம் தான் விதி ரேகை. இப்போ குரு மேடு நல்லா உயர்வா இருக்கு சார். குரு மேடு உயர்வா இருக்குதுன்னா உங்களுடைய எண்ணம் அதிகாரமாக இருக்க வேண்டும், அதிகாரம் செய்ய வேண்டும், தலைமைக்கு வர வேண்டும்னா குருமேடு உயர்வா இருக்கணும். குருமேடு பலமா இருந்ததுன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து அதிகாரத்தை விரும்ப மாட்டார்கள், ஒரு தலைமைக்கு போகணும்னு விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி இந்த புத்தி ரேகை, தலை ரேகை இருக்கு இல்லையா, ஒன்றும் கொஞ்சம் லைட்டாக கீழே இறங்கணும், இல்லைன்னா இப்படி மேலே திரும்பணும். இது நடுப்புற நேரம் வந்ததுன்னு வச்சுங்க, ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க. வாழ்க்கையில தொழிலதிபர் ஆகணும்னா அந்த ஒன்றுக்கு லைட்டாக கீழே இறங்கணும், இல்லைன்னா லைட்டாக மேலே ஏறணும். நேராக இருந்ததுன்னா ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க. வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்காமல் ஏதோ கிடைச்சது போதுப்பா அப்படின்னு வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கைரேகை அமைப்பை பாருங்கள். உங்களுடைய கையை பார்த்து ஆயுள் ரேகை நன்றாக இருந்தால் உடம்பு நல்லா இருக்கு, பலம் நல்லா இருக்கு, வியாதி வராது. இந்த புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில் நல்ல புத்தியை கொண்டு வாழ்க்கையில் உயரக்கூடிய நிலை உருவாகும். இருதய ரேகை நல்லா இருந்ததுன்னா குடும்பம் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களுக்கு விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா பணம் நல்லா வரும். தடைப்படாமல் உங்களுடைய சுய உழைப்பால் பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு உங்க மூலமா. இந்த சூரிய ரேகை இருந்தால் எப்போ எப்பொழுது ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது புகழ் உங்களுக்கு வெளிச்சம் வரும். இந்த ஆயுள் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளை வந்ததுன்னா நல்லது. இந்த புத்தி ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளை வந்தால் நல்லது. இருதய ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளை வந்தால் நல்லது. இது மாதிரி மேலெழும்பக்கூடிய கிளைகள் வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஆயுள் ரேகையிலிருந்து வந்தால் சுய உழைப்பின் மூலமாக அதிர்ஷ்டம். புத்தி ரேகையில வந்தால் சுய உழைப்பின் மூலமாக அதிர்ஷ்டம். இருதய ரேகையிலிருந்து வந்ததுன்னா வாழ்க்கையின் பிற்பகுதி ஐம்பது வயசுக்கு மேல உங்களுக்கு இன்னொரு வருமானம். விதி ரேகை வந்ததுன்னு வச்சுங்க, இங்க வந்து சனிமேட்டுக்கு இன்னொரு இருதய ரேகையிலிருந்து இப்படி ஒரு ரேகை போகுது. ஐம்பது வயசுக்கு மேல இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில், இன்னொரு வேலை மூலமாக, இல்ல குழந்தைங்க மூலமாக, மனைவி மூலமாக வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. மக்கள் செல்வாக்கு வர வேண்டும் என்றால் இந்த சந்திரமேட்டிலேருந்து ஒரு ரேகை போகணும் சார். சந்திரமேட்டிலேருந்து ரேகை போச்சுன்னா மக்கள் செல்வாக்கு மூலமா. குருமேட்டில் போய் முடியுதுன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. நல்ல சிறப்பான ஒரு தலைமைக்கு தகுதியாக நிறைய பணம், பெரிய கேபிட்டல் சிட்டி வரணும், நல்ல பெரிய ப-, பதவிக்கு வரணும்னா இந்த குரு மேடு உயர்வா இருக்கணும். புதன் மேடு உயர்வா இருந்தால் வியாபாரி, வியாபாரம் மூலமா வாழ்க்கையில உயர், உயர்ந்து முன்னுக்கு வந்துருவாங்க. நம்ம கையை பாருங்க, உங்க கையை பாருங்க, உங்க கையில ஆயுள் ரேகை எப்படி இருக்கு, உடம்பு நல்லா இருக்கா, பலமா இருக்கா, விதி ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குது, புத்தி ரேகை எப்படி இருக்கு. புத்தி ரேகை குறைஞ்சது, இந்த புத்தி ரேகை, இந்த விதி ரேகை வருது இல்லையா, இந்த விதி ரேகையை தாண்டி வந்துடணும். விதி ரேகைக்கு முன்னாடியே புத்தி ரேகை நின்றுச்சுன்னு வச்சுக்கோ, புத்தி கம்மியான புத்தி. இந்த விதி ரேகையை தாண்டிடுச்சுன்னா உங்களுக்கு புத்தி நல்ல உடைய நல்ல சிறப்பாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதிகமான புத்தி இருந்தாலும் யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, அவங்க பேச்சை தான் அடுத்தவங்க கேட்குற மாதிரி இருக்கும். நீளமான அதிகமான புத்தி ரேகையும், அதாவது நான் சொல்றதை நீ கேளும்பாங்க. அதே மாதிரி இந்த இறுதி ரேகை இருக்குல்ல, இறுதி ரேகையும் நேராக குருமேட்டுக்கு இந்த எட்ஜ் வரைக்கும் போயிடுச்சுன்னு வச்சுங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அதிகாரம் உள்ள ஒரு பதவி, ஒரு ரொம்ப தான்கிற ஒரு கர்வம் இருக்கும். இதே மாதிரி இந்த பெருவிரல் நல்லா இருக்கான்னு பாருங்க. இந்த பெருவிரல் நல்லா ஸ்ட்ராங்காக எவ்வளோ தூரம் இருக்கோ அவங்களுக்கு ஒரு தலைமை பண்பு, ஒரு கேப்பபிலிட்டி, ஒரு பவர் இருக்கும். அந்த இந்த இந்த கைக்கு இந்த அந்த அஞ்சு விரலுக்கும் இந்த கைக்கு பவரை கொடுக்க போகிறது இந்த ஒரு கட்டை விரல். இந்த விரல் இல்லாமல் நான்கு விரலால் எதையுமே செய்ய முடியாது இல்லையா? அதுதான் இந்த பவரை கொடுக்கக்கூடியது இந்த கட்டை விரல். இந்த கட்டை விரல் நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒன்று ஒன்று நல்லா இருக்கணும். கட்டை விரல் நல்லா இருக்கணும், ஆயுள் ரேகை நல்லா இருக்கணும், உடம்பு பலமாக இருக்கணும். புத்தி ரேகை நல்லா இருக்கணும், புத்தி பலமாக இருக்குது. விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா பணம் நல்லா வரும். சூரிய ரேகை நல்லா இருந்ததுன்னா நல்லா புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இருதய ரேகை நல்லா இருந்ததுன்னா குடும்பம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இதில் ஏதாவது பிரச்சனை, விடுபடுறது, தீர்வு, வெட்டு துண்டு வருதுன்னா அந்த வயசில் வந்து உங்களுக்கு ஆபத்து வரப்போகிறது, இடைஞ்சல் வரப்போகிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை வாழ முயற்சித்தால் உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறி ஒரு அரசருக்கு இணையாக நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.